GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
அந்த கோயிலெல்லாம் போய் சுத்திட்டு ஒரு 7-8 கிலோமீட்டர் போயிட்டு வர்றோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படகு மேல உட்காந்துட்டு வர்றோம். ஒரு அலை மலை மாதிரி வந்தது பாருங்க. அந்த படகை அப்படியே தூக்கி வாரி சுருட்டி உள்ள போட்டுருச்சு. எல்லாரும் போட்டு கீழே போயிட்டோம். போட்டு மேல இருக்கு, தரையில கால் ஊன முடியல, ஊனி பார்க்கற முடியல. இப்ப நீச்சல் அடிக்கணும். இப்ப அந்த நீச்சல் அடிக்கிற ஒரு பக்கத்துல என் மருமகன் ராஜசேகர் நீந்திக்கிட்டு இருக்கான், ஒரு பக்கம் என் தம்பி பையன் இந்திரஜித் நீந்திக்கிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் சத்யா அங்கிருந்து வந்துகிட்டு இருக்காரு. காலை ஊன்னா ஊன முடியல. அப்ப இன்னொரு அலை அடிச்சதுன்னா உள்ள இழுத்துட்டு போயிடும். அப்படிதான் சாகுறாங்க. உள்ள இழுத்துட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் வெளியே வர முடியாது. மீனவர்கள்லாம் வந்து குதிச்சுட்டாங்க, எல்லாம் சத்யாவுக்கு வேண்டியவங்க. அவங்கெல்லாம் வந்து குதிச்சு இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பக்கத்துல வந்துட்டார். நானும் நீந்திக்கிட்டு இருக்கேன். அவர் நீந்தியே வந்து என் தோளை பிடிச்சிக்கிட்டே நீந்தினாரு. எனக்கு கொஞ்சம் ஈஸியா போச்சு. கரையில வந்து சேர்ந்தோம். ஹாலண்ட்ல இருந்து வந்த ஒரு ஃபேமிலி, கணவன் மனைவி, போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கணவன் சொன்னா, you have got 9 lives. அதுக்கு ஒரு பழமொழி, உனக்கு 9 ஆயுள் இருக்கு, இன்னைக்கு நீ செத்திருக்கணும், நீ தப்பிச்சுட்ட, நீ நீண்ட காலம் இருப்ப அப்படின்னு. அன்று என்னை அந்த இடத்திலே கரை கொண்டு வந்து சேர்த்தவர் Mallai Sathya. இங்க அங்கிருந்து ஊட்டியிலிருந்து வரும்போது குன்னூர் தாண்டி அந்த ஊர் என்ன ஊரு, கோத்தகிரிக்குள்ள வந்தோம். கூட்டம் பல்லாயிரக்கணக்கில் மேடை போட்டிருக்கு. அதுல பேசுறதுக்கு போய் விடுறாங்க. லைட் ஆஃப் ஆயிடுச்சு. இந்த சாலை ஒருத்த உருவிட்டான். இந்த சால் மேல பல பேருக்கு கண்ணு. இவர் போட்ட சால் நம்ம வச்சிருப்போம். நானும் அதனால கூட்டத்துக்குள்ள போகும்போது ரெண்டு கை காலம் இந்த சால்வை இழுத்துடக்கூடாது, இழுத்து கொண்டு போயிட்டான். என்னடா சால்வை போயிடுச்சேன்னு பார்க்க சத்யா அவனை கழுத்தை பிடிச்சு தூக்கி சால்வையை பிடுங்கி அவனை கீழே தூக்கி வீசி எறிஞ்சார். அந்த சால்வை என் கழுத்துக்கே மீண்டும் வந்து சேர்ந்தது. உயிரையும் காப்பாற்றி கொடுத்தார், சால்வையையும் மீட்டுக் கொடுத்தார். அதெல்லாம் நெஞ்சின் ஆழத்திலே பதிந்திருப்பவை. வாழ்க்கையில எந்தெந்த கட்டத்திலே என்னென்ன ஆபத்துகள் வந்தது, என்னென்ன விதத்திலே நான் தப்பி வந்தேன், எல்லாம் நீண்டகால வரலாறு. அந்த சின்ன சின்ன ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்துருதே, இந்த வந்துருச்சே ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் ஒரு குடும்பத்துக்குள்ளேயே சண்டை வந்துடும். அப்படி இருக்கும்போது நண்பர்களாக இருக்கிறவங்களே மது போதையிலே கொலை செய்தார்னு தினம் பேப்பர்ல ஒரு செய்தி வருது. நண்பர்களா போறாங்க, போதை உள்ள போன உடனே நண்பன் எதிரி ஆயிடுறான். டெய்லி ஒரு கொலை இப்படிதான் நடக்குது. கட்சியில் மிச்சம் இருக்கிற காலத்தையும் நல்ல முறையிலே கட்சியை நடத்தி கொண்டு போக நினைக்கும் போது இந்த 31 ஆண்டுகள் எனக்கு பக்கபலமாக இருந்து எல்லா விதத்திலும் நீங்கள் நடைபயணத்திலே ராத்திரி எல்லாருக்கும் சோறு போட்டு, காலையில எழுப்பி விட்டு சோறு போட்டு, எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பச்சை பாம்பு மரக்கிளையிலிருந்து வந்தது, அதை பிடிச்சி எல்லா விதத்திலும் அங்கே ராஜபக்சே வர்றான், அவனை தடுக்கணும்னு ஒண்ணு ஆட்களோட போய் அவன் முகத்துக்கு நேராக கருப்பு கொடியை வீசி இவ்வளவு செய்து சென்னை டெல்லிக்கு போனாலும் அங்கேயும் வந்து அது ஆர்கனைஸ் பண்றது எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கிடுவீங்க, சத்யா பாத்துக்கிடுவாரு அப்படின்னு நான் போயிடுவேன். இதில் அதாவது கண்ணாடியிலே விரிசல் விழுந்தால் ஒட்ட முடியாது, தண்ணீர விரிசல் விழுந்தால் தானாக சேர்ந்து கொள்ளும். நானும் சத்யாவும் கண்ணாடி அல்ல, ஓடுகிற தண்ணீர். எல்லாரையும் அரவணைத்து ஒரு இயக்கத்தை நடத்தி காட்டியிருக்கிறோம். நாம் தோற்றாலும் வென்றாலும் சரி, 31 வருஷம் இந்த கட்சியை நடத்திட்டோம். எத்தனையோ பேர் ஆரம்பிச்சு 6 மாசத்துல மூணுனவங்க, 1 வருஷத்துல மூணுனவங்க, 5 வருஷத்துல மூணுனவங்க, பெரிய பெரிய தலைவர்கள் கட்சி நடத்த முடியல. இது எப்படி நடத்த முடியுது? உருக்கெடுத்து வார்ப்பித்ததை போன்ற உங்களை போன்றவர்கள் நாடு பூராவும் இருப்பதனாலே, தமிழகம் எங்கும் இருப்பதனாலே அவர்கள் எந்த விதமான பிரதிபலனையும் இந்த கட்சியிலே எதிர்பாராமல் இந்த கட்சிக்கு பாடுபடுகிறார்கள். எனவே ஒரு மாசத்துக்குள்ள அறிவிப்பு வரும்போது திரும்பவும் தேர்ந்தெடுக்கிற பட்டியலில் என் பெயர் ஒருவேளை இல்லாவிட்டாலும் எந்த பதிவும் திமுகவை தாக்கியோ முதலமைச்சரை விமர்சித்தோ மறைமுகமாகவோ செய்யக்கூடாது என்பதை சத்தியப்பிரமாணமாக நீங்கள் மனதிற்குள்ளே உறுதிப்படுத்திக் கொண்டுதான் நீங்கள் போக வேண்டும். இது ஒரு மார்ஷால் கொடுத்த போட்டு இதே பேச்ச அங்கேயும் பேசிடுறேன்.
அதுல கவனமா இருங்க, கட்சியை நல்லா கொண்டு போவோம், அதுக்குரிய சூழல் வரும். நாம் எடுத்த முடிவிலே உறுதியாக இருக்கும். இந்த பிஜேபி இந்துத்துவா கூட்டத்தை உள்ளே நுழைய விடாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பக்கபலமாக இருப்போம் என்று சொன்னேன். அதிலே கலைஞர்கிட்ட கடைசி வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருந்தனோ அதுபோல தம்பிக்கும் நான் பாதுகாப்பா இருப்பேன்னு சொல்லும்போதே கையை பிடிச்சிக்கிட்டார். இதை நான் பல மேடையில சொல்லியிருக்கிறேன். சும்மா டூப் விடுறான் போல் இருக்கு, ஏன்னா கலைஞர் வந்து மறுத்து பேச போறது இல்லை, அவர் போயிட்டார் அப்படின்னு விமர்சிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனா 2 நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு ஒரு நிம்மதி. நான் போய் பார்க்க போன வீட்டில் அந்த போட்டோ இருக்கு. கலைஞர் கையை பிடிச்சிட்டு பக்கத்தில் ஸ்டாலின் நிற்கிறாரு. அதை படம் அப்படியே புகைப்படம் அதை கொண்டாந்து மாட்ட போறேன். நான் மேடையில் பேசுனது உண்மைங்கிறது.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.